வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் நிறைவும் அமைதியும் என்கிற தலைப்பில் நமக்கு வேண்டிய செய்திகளை தருகிறார். வாருங்கள் கேட்போம். ஒரு பெரிய தங்கும் விடுதி இருக்கிறது. அங்கே பல அறைகள், நீச்சல் தொட்டியுடன் கூடிய குளியலறை என்று சகல வசதிகளோடு கூடிய அறைகளும் இருக்கின்றன. அங்கேயே சாதாரண படுக்கை வசதிகளோடு கூடிய அறைகளும் இருக்கின்றன. இவற்றில் எது நம்முடைய வாய்ப்பு வசதிக்கு ஏற்றபடி இருக்குமோ அங்கே வந்து தங்குகிறோம். தங்குகிற அந்த இரண்டொரு நாட்களிலே தங்குகிற கூட தங்குகிற நபர்களோடு, அந்த தங்கும் விடுதியிலே வேலை செய்கிற வேலையாட்களோடு எல்லோரோடும் போட்டி, பகை, பிணக்கு என்று வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த சுற்றுலா இனிக்குமா சொல்லுங்களேன்? அப்படி என்றால் அந்த தங்குகிற நாட்களில் நாம் நம்முடைய பயணத்தை, நம்முடைய சுற்றுலாவை இனிமையாக்கிக் கொள்வது என்பது நம்மிடத்திலே தான் இருக்கிறது. அந்த தங்குகிற இரண்டொரு நாட்கள் கழிந்த பின்பு அந்த தங்கும் விடுதியில் இருந்த எல்லா பொருட்களும் அங்கேயே விட்டுவிட்டு தான் நாம் புறப்பட வேண்டும். அதுதான் உண்மை. தங்கும் விடுதிக்கே அது அப்படி என்றால் இந்த உலகம் என்கிற மிகப்பெரிய சத்திரத்தில் அவரவர்கள் அவரவர் தம் வாய்ப்பு வசதிக்கேற்றபடி வந்து தங்குகிறோம். தங்கி திரும்பும்போது எந்த பொருளையும் கொண்டு செல்ல போவதில்லை என்பதோடு மட்டுமல்ல, நாம் இங்கே உழைத்து சம்பாதித்த எதனையும் கூட நாம் கொண்டு செல்ல முடியாது என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் ஏன் நிறைவும் அமைதியுமற்று போட்டி, பகை, பொறாமை எல்லோரோடும் ஒப்பீடு செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி என்றால் மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நமக்கு எந்த சிக்கலையும் தீர்க்கக்கூடிய அறிவு, அதன் கூர்மை நமக்கு வாய்க்க பெற்றிருக்கிறோம். எனவே எந்த சிக்கல் வந்தாலும் தீர்த்து கொண்டு வாழ்க்கையை நிறைவாகவும் அமைதியாகவும் வாழ கற்றுக்கொள்வோம். அதை விடுத்து தற்கொலை என்பதோ, வீட்டை விட்டு ஓடி போய் துறவு மேற்கொள்வது என்பதோ கோழைத்தனமான செயல் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே வாழும் காலத்தில், தங்குகிற இந்த காலத்தில், இந்த சத்திரத்தில் தங்கு கூட தங்குகிற நபர்களோடும் சரி, எல்லோரோடும் சரி, எந்த விதத்திலும் போ போட்டியோ பொறாமையோ பிணக்கோ அச்சமோ இல்லாமல் நிறைவும் அமைதியுமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழ்வோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.